நாங்க செத்தா எங்களை தூக்கி போடக்கூட எந்த ஒரு சொந்தமும் இல்ல. வாழை படம் பார்த்துட்டு பாலா என்ன பண்ணாரு தெரியுமா? கருணாஸ் இப்படி சொல்லுவாருன்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. யார் இது, bigg boss Dinesha? ஆளே மாறிட்டாரு அப்படின்னு தான் இப்ப ரசிகர்கள் பேச தொடங்கியிருக்காங்க. நான் இனி தளபதியை தான் ஃபாலோ பண்ண போறேன்னு சொல்லியிருக்காரு இன்னொரு bigg boss பிரபலம். இந்த விஷயங்களை பத்தி இப்ப நம்ம விரிவா பார்க்கலாம். எங்க அண்ணா, இனியா, சின்ன மருமகள்னு பல சீரியல்கள் மூலம் நடிச்சு பிரபலமானவங்க தான் actress bhanumathi. இவங்க சமீபத்துல கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பேட்டியில தன்னோட வாழ்க்கையில நடந்த கசப்பான அனுபவங்கள் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணியிருந்தாங்க அழுதுகிட்டே. 16 வயசு இருக்கும் போதே எனக்கு 2 ஆண் குழந்தைங்க. நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே சென்னையில தான். ஸ்டேஜ்ல டான்ஸ் ஆடுற பொண்ணா தான் நான் இருந்தேன். அப்போ என் கூட டான்ஸ் ஆடக்கூடிய ஒரு மாஸ்டரோட எனக்கு பழக்கம் ஏற்பட்டுச்சு. அவரை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். 10 வருஷம் என்னுடைய வாழ்க்கை நல்லதா போயிட்டு இருந்துச்சு. அந்த சமயத்துல என்னுடைய கணவருக்கு மஞ்சக்காமல வந்து அவர் இறந்து போயிட்டாரு. என்னாலதான் அவர் இறந்து போயிட்டாருன்னு அவருடைய உறவினர்கள் ரொம்ப பிரச்சனை பண்ணாங்க. அவரு குடிச்சு குடிச்சே செத்தாரு. அவரை காப்பாத்த எவ்வளவு போராடினேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அதுக்கப்புறமா தான் ஒரு துணை நடிகையா 500 ரூபாய் சம்பளத்துக்காக நான் நடிக்க வந்தேன். எனக்கு இவ்வளவு பெரிய பசங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சா எங்க எனக்கு வாய்ப்பு கிடைக்காம போயிடுமோன்னு ரகசியமா வளர்த்தேன். இப்ப கஷ்டப்பட்டு என்னோட 2 பசங்களையும் படிக்க வச்சுட்டேன். எனக்கு 2 பசங்க இருக்காங்கன்னு சொல்றதே எனக்கு சந்தோஷமா இருக்கு. செகண்ட் மேரேஜ் பண்ணி அதுவும் எனக்கு நல்லபடியா அமையல. என்னோட பசங்களை பெருமைப்பட வைக்கணுங்கிறதுக்காக ஒரு மேடைக்காக காத்துட்டு இருக்கேன் அப்படின்னு அழுதுட்டே பேசிருக்கக்கூடிய bhanumathi, எங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா எங்களை தூக்கி போடக்கூட ஆள் இல்ல அப்படின்னு ரொம்ப சோகமா சொல்லியிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கு. mari selvarajுடைய டைரக்ஷன்ல உருவாயிருக்கக்கூடிய படம் தான் வாழை. தன்னுடைய சின்ன வயசு வாழ்க்கைய மையப்படுத்தி இந்த படத்தை உருவாக்கியிருக்காரு. இந்த படத்துடைய ப்ரீ ஷோவை பல பேர் பார்த்தாங்க. அப்போ படத்தை பார்த்துட்டு வெளியில வந்த பாலா எதுவுமே பேசாம mari selvaraj ரொம்ப நேரம் கட்டி பிடிச்சு ஒரு முத்தம் கொடுத்துட்டு தன்னை ஆஸ்வாசப்படுத்திக்கிறதுக்கே ரொம்ப நேரம் எடுத்துக்கிட்டாரு. அவருடைய இந்த செய்கை அந்த படத்துல அப்படி என்னதான் இருக்கு அப்படிங்கிற எதிர்பார்ப்பை தூண்டி விட்டுருக்கு. அதே மாதிரி ஒட்டுமொத்த திரை உலகமே கடந்த சில தினங்களா ரொம்ப பரபரப்பா பேசிட்டு இருக்கக்கூடிய விஷயம் தான் மலையாள சினிமாவில நடிகைகள் எதிர்கொள்ளக்கூடிய அட்ஜஸ்ட்மெண்ட் பிரச்சனை. இது தொடர்பா சமீபத்துல தென்னிந்திய நடிகர் சங்க துணைத் தலைவரான கருணாஸ் கொடுத்திருக்கக்கூடிய பதில் தான் இப்ப பல பேரை அதிர்ச்சியில் ஆழ்த்திருக்கு. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அட்ஜஸ்ட்மெண்ட்ங்கிற விஷயம் சினிமால மட்டும்தான் இருக்குன்னு உங்களால உறுதியா சொல்ல முடியுமா? இந்த சமூகத்துல வேற எங்கேயுமே இல்லையா? அது 2 பேர் சம்பந்தப்பட்ட தனிப்பட்ட விஷயம். யாருடைய விருப்பமும் இல்லாம இங்க எதுவும் நடக்கிறதில்ல. ஹேமா கமிஷன் அறிக்கை பத்தி எனக்கு தெளிவா எதுவும் தெரியாது. எல்லாத்தையும் நான் தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு நான் திரும்பவும் பேசுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு கருணாஸ். கருணாஸ் இப்படி சொல்லிருக்கிறது பல பேருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஆனா அதே சமயத்துல என்னப்பா இவரு ஆளே மாறிட்டாரு அப்படின்னு bigg boss Dinesh எல்லாரும் ஆச்சரியமா பாத்துட்டு இருக்காங்க. புது கவிதை, பிரிவோம் சந்திப்போம், பூவே பூச்சூடவா, நாச்சியார்புரம்னு பல தொடர்களை நடிச்சவர் தான் நம்ம bigg boss dinesh. இவர் ரச்சிதாவுடைய எக்ஸ் ஹஸ்பண்ட் அப்படிங்கறதும் இங்க குறிப்பிடத்தக்கது. இப்போ மாஸ் லுக்ல இருக்கக்கூடிய சில புகைப்படங்களையும் வீடியோக்களையும் வெளியிட்டு ரசிகர்களுடைய ஏகபோக வரவேற்பை பெற்றிருக்காரு. ரசிகர்கள் பல பேரும் ஃபயர் இமோஜிஸையும் ஹார்ட்டையும் கொடுத்து டெரரா இருக்கு அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.
இவர மாதிரியே bigg boss நிகழ்ச்சி மூலமா பிரபலமானவர் தான் balaji murugadoss. இப்போ அதிரடியா ஒரு ட்வீட் பண்ண போட்டிருக்காரு. காலங்காலமா வாரிசு அரசியல் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கக்கூடியது எனக்கு சுத்தமா பிடிக்கல, அதனால தளபதி விஜயோடைய தமிழக வெற்றி கழகத்துல இணைய போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு balaji murugadoss. இப்போ இவருடைய ட்விட்டு தான் சோசியல் மீடியாவில தீயா பரவிட்டு இருக்கு.